இன்றைக்கு நாம கங்கையின் பாவத்தை போக்கிய காவிரி பற்றியும் ஐப்பசி துலாஸ்நான மகிமை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். சூரியன் ஐப்பசியில துலா ராசியில பிரவேசிக்கிறான். இந்த மாதத்துல புண்ணிய நதிகள்ல நீராடுறத துலா ஸ்நானம்னு சொல்றோம். ஐப்பசி மாதம் முழுவதும் கங்காதேவி காவிரியில வசிப்பதாக துலா புராணம் சொல்லுது. அதனாலதான் இந்த மாதத்துல காவிரியில நீராடணும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இங்க காவிரிக்கு ரிஷப தீர்த்தம்னு பேரு. நந்தி தேவருக்கு ஒரு சமயம் அகம்பாவம் வந்துருச்சு. அதை தெரிஞ்சுக்கிட்ட சிவன் நந்தி தேவரை பாதாளத்துல அழுத்தினாரு. அப்படி நந்தி தேவரால் அழுத்தப்பட்ட இடம்தான் மயிலாடுதுறை காவிரி துலா கட்டம். அது ரிஷப தீர்த்தம்னு அழைக்கப்படுது. ஒருமுறை கங்கை, சிந்து, யமுனை, நர்மதா, பிரம்மபுத்திரா, கோதாவரி, சரஸ்வதி ஆகிய ஏழு நதிகளும் சிவபெருமான் கிட்ட வந்து பூமியில கொடிய பாவம் செய்தவங்க புண்ணிய நதிகளாகிய எங்க கிட்ட மூழ்கி தங்களுடைய பாவங்களை போக்கிக்கிறாங்க. இதனால பாவச்சுமை தாங்காம நாங்க கஷ்டப்படுறோம். எங்களுடைய நிறமும் கருமை நிறம் அடைந்துடுது. எங்களுடைய பாவத்தை நீக்க தாங்கள் நல்ல வழி காட்டணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கு சிவபெருமான், தெற்கே புகழ்பெற்ற காவிரி நதி ஓடுது, அங்க போய் ஐப்பசி மாதம் முழுவதும் நீராடுங்க, உங்களுடைய பாவம் நிவர்த்தியாகி புனிதமடைவீங்க அப்படின்னு சொல்றாரு. அதன்படி கங்கை முதலான அனைத்து புண்ணிய நதிகளும் காவிரி துலா கட்டத்துல ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் புனித நீராடி சிவனை வழிபட்டு தங்களுடைய பாவத்தை போக்கிக் கொண்டதா புராண தகவல் சொல்லுது. ஐப்பசி முதல் நாள் தொடங்கி முப்பது நாட்கள் வரை தேசத்தின் புனித நதிகள் எல்லாமே காவிரியில கலந்திருக்கிறதா சொல்லப்படுது.